வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி நாம் வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஜாம். லைகோபீன் நிறைஞ்சிருக்கு. இது புற்றுநோய் செல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்த உதவுது. அது மட்டும் இல்லை, பீட்டா கரோட்டினும் இருக்குது. அதனால் பார்வை கோளாறை தடுக்குது. ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் வராமல் தடுக்க உதவுகிறது. கல்லீரல் கோளாறுகளை சரி செய்கிறது. சிறுநீரை நன்றாக வெளியேற்ற உதவுகிறது. அதில் இரு கிருமிகள் எல்லாம் அண்ட விடாமல் தடுக்கின்ற சக்தி படைத்தது. Home made jam ஃபுல்லி ஆர்கானிக்கில் செஞ்சது. எந்த ப்ரிசர்வேட்டிவ் எந்த கெமிக்கலும் இல்லை. இந்த ஜாமை எந்த பழத்துலேருந்து செய்யலான்னு பார்க்கலாம். பழத்தை நல்லா மிக்சியில் அரைச்சி இப்போது அதில் பாருங்கள், நான் நாட்டு சர்க்கரையை சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரையை சேர்த்து கைவிடாமல் நல்லா ஸ்லிம்லேயே தான் ஸ்டவ் வச்சு நல்லா அதை அடி பிடிக்காமல் கிளறேன். இப்போ அந்த வெல்லம் கரைய கரைய இன்னும் கொஞ்சம் குவான்டிட்டி ஜாஸ்தியாகும். இப்போ பாருங்கள், ஏலக்காய் வாசனைக்காக ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கேன், அதை தான் போட்டிருக்கேன். எனக்கு அந்த பாத்திரத்தில் கிளற கஷ்டமாக இருக்குது, நான் இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இது கொஞ்சம் எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குது. இப்போது இது என்ன பழம், அதோட சத்து என்ன, எல்லாத்தையும் இப்போ சொல்ல போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம். டட்டடாய், இதுதான் அந்த பழம் தக்காளி. நம்ம வீட்டில் எளிமையாக தினமும் கிடைக்கிற ஒரு பழம். இப்போ வந்து சீசன் ரொம்ப சீப் விலைக்கு வரும். இந்த கிடைக்கும் போதே நம்ம இதை வந்து நிறைய ஜாம் போட்டு வச்சுக்கலாம். வாங்க, முதல்ல இந்த தக்காளி பழத்தை நல்லா கழுவிட்டு அது வேகிற அளவுக்கு தண்ணி வச்சு இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சு தட்டு போட்டு மூடி வேக பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இது வெந்தது போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது ஆறின பிறகு தான் நம்ம அதை எடுத்து அதனுடைய தோலை உரிக்க முடியும். இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு சூடு கம்மியாக இருக்குது. உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக நான் எடுக்கிறேன். ஆனால் நல்லா ஆற விட்டு தோல் எடுத்திங்கன்னா நல்லா ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், நான் அது கொஞ்சம் சூடாக தான் இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக நான் அதை எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துட்டு, தக்காளி தானே நினைக்காதீங்க, இதில் அவ்வளோ சத்து இருக்குது. இதில் விட்டமின் ஏ இருக்குது, விட்டமின் கே இருக்குது, vitamin B1, vitamin B3, vitamin B5, vitamin B6, vitamin B7, அப்புறம் ஃபோலேட்டு, இரும்பு, பொட்டாசியம், மெக்னீசியம், குரோமியம், கோலின், துத்தநாகம், பாஸ்பரஸ், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாங்க. சர்க்கரை நோயாளிக்கு இந்த குறைவான மாவு சத்து ரொம்ப நல்லது. அது பார்த்திங்கன்னா இந்த தக்காளியில் குறைவான மாவு சத்து தான் இருக்குது. அது ரொம்ப நல்ல உணவு சர்க்கரை நோயாளிகளுக்கு. தோலை வறட்சி அடையாமல் மினுமினுப்பாக வைக்க தக்காளி உதவுகிறது. இப்போ அந்த தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நான் இப்போ அரைக்க நைஸாக அரைச்சிருக்கு. இன்னும் 1-2 இருந்ததுன்னா திரும்ப இன்னொரு தடவை போட்டு நல்லா அரைச்சிடுச்சு. தேவைப்பட்டாலும் நீங்கள் இன்னும் ஒரு தடவை போட்டுக்கலாம். ஆனால் இது நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. தக்காளியை அந்த பாத்திரத்தில் எடுத்துகிட்டு அதில் தான் இப்போ நான் நாட்டு சர்க்கரை கொட்டினேன். இந்த பாத்திரம் தான் எனக்கு கிளற கஷ்டமாக இருக்குங்கிறதுனால நான் அந்த சின்ன வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். ரொம்ப ஸ்லிம்லேயே தான் வச்சுருக்கேன். கரண்டியால் விடாமல் அப்படியே கையை கிளற கிளற கொஞ்சம் கொஞ்சமாக இறுகும். முதல்ல பார்த்திங்கன்னா நிறைய லிக்விடாக இருந்தது. இப்போ பாருங்கள், அது அப்படியே இறுகி இறுகி ஒரு கெட்டி பதத்துக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்டவ்வு வந்து ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கணும். பெருசு பண்ணிட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும், அப்புறம் ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும், நல்லா இருக்காது. அதனால் கிட்டக்க இருந்து அப்படியே கொஞ்சம் கிளங்கு வர முன்னை விட இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த பதம் போதும். இதில் நாம் இறக்கி வச்சிடலாம். தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி பருப்பு அதெல்லாம் கூட போட்டுக்கலாம். ஆனால் நான் இதில் போடலை. டேஸ்ட்டு சூப்பருங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்துது. நம்முடைய தலைமுடிக்கு கூட ரொம்ப நல்லது. அப்புறம் பித்தப்பை கற்களை கூட இது தடுக்குது. நம்முடைய செரிமான மண்டலத்தை நன்றாக இயங்க செய்ய வைக்க உதவுது. அது மட்டும் இல்லை, நம்முடைய இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க இது ரொம்ப உதவுது. அப்புறம் இதில் கால்சியம், பாஸ்பரஸ் இருக்கிறதுனால எலும்புகளுக்கும் நல்ல பலம் சேர்க்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு கூட இது மிகவும் நல்ல ஒரு உணவாக இருக்குது. ஏன்னா ரத்த சோகை வராமல் பாதுகாக்கும். விட்டமின் ஏ அதிகமாக இருப்பதனால கண் நோய் வராமல் நம் கண்ணை அழகாக பாதுகாக்கிறது இந்த தக்காளி. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜாம் பாருங்கள், நல்லா இப்போ ஆறிடுச்சு. இப்போ நான் அதை ஒரு சில்வர் பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். இப்போ நம்ம சூடாக இருக்கும்போதே மூடினீங்கன்னா வேர்த்து ஒரு மாதிரி ஆகிடும், அது நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் வந்து ஜாம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு மாற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், அடியெல்லாம் பிடிக்காமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. நம்ம ஸ்டவ் வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கணும், அதுதான் மெயின். வச்சு கைவிடாமல் அப்படியே கொஞ்சம் பொறுமையாக கிட்டக்க இருந்து கிளறி எடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும், கெட்டு போகாது, ரொம்ப நாளைக்கு இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போது ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி அதில் இப்போ ஜாமை தடவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இந்த ப்ரெட்டுக்கு மட்டும் இல்லை, தோசை, இட்லி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். எல்லோரும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே தோசைக்கும் ஜாமு சட்னி இருந்தால் கூட ஜாம் வச்சு தான் பசங்க சாப்பிடுவாங்க. வீட்டில் நீங்கள் ஜாம் செஞ்சிட்டிங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி எல்லா டிஃபனையும் சாப்பிடுவாங்க. ஜாம் செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி, நாட்டு சர்க்கரை, ஏலக்காய். தக்காளி பழம் ரொம்ப புளிப்பாக இருந்தால் நாட்டு சர்க்கரை கொஞ்சம் கூட தேவை. ஜாம் செய்ய ஒரு அரை கிலோ தக்காளி கிட்டக்க எடுத்திருக்கேன். அது புளிப்பு இல்லாதது. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோக்கும் கம்மியாக தான் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். அதுவே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். 4 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அது ட்ரையரில் போட்டு அரைக்கணுன்னா நைஸாக வரணுன்னா அது கூட கொஞ்சம் கரகரப்பாக தான் இருக்கணும். அதனால் ஒரு 4 பச்சரிசி அதோட போட்டு மிக்சியை நல்லா ஓட்டுனிங்கன்னா நல்லா அந்த ஏலக்காய் நைஸாக அரைச்சிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து இந்த சர்க்கரை போட்டதும் அப்படியே அடுத்து போட்டு கிளறலாம். இது நாட்டு சர்க்கரையை நீங்கள் கீழே வச்சு தண்ணியை கரைச்சி வடிகட்டிட்டு கூட அப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் அப்படி பண்ணாமல் நான் நேரடியாக தான் போட்டிருக்கேன். அதில் ஒன்றும் கல்லெல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன்.